வணக்கம். தவங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? இந்த கதையை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிட்டு மேற்கொண்டு படிக்கிறேன். காந்தா தன்னுடைய கணவரை அழைச்சிண்டு ஆறுமுகனூருங்கிற கிராமத்துக்கு வரா. தன்னுடைய கணவர் இதய நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால மாறுதலாக ஒரு கிராமத்துக்கு அழைச்சின்னு வந்தால், மலை ஆத்தங்கரையெல்லாம் இருக்கிற ஒரு ஊருக்கு அழைச்சின்னு வந்தாக்க தன் கணவர் சீக்கிரம் குணமாகி விடுவாருங்கிற நம்பிக்கையோடையும், அதையும் தாண்டி அந்த முருகனுக்கு விரதம் இருந்து 40 நாட்கள் விரதம் இருந்து தினம் காத்தால அந்த ஆத்தங்கரையில் ஆறில் குளிச்சுட்டு மலை ஏறி முருகனை தரிசனம் பண்ணிட்டு விரதம் இருக்கா. அந்த மாதிரி இந்த மாதிரி இருந்து இந்த இயற்கை சூழல்லையும் இருந்தால் தன்னுடைய கணவரோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு வந்திருக்கா, அழிச்சின்னு வந்திருக்கா. காந்தாவோட கணவரிடம் டாக்டர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, உங்களுக்கு இதயம் ரொம்ப பலவீனமாக இருக்குது, எது வேணாலும் நடக்கலாங்கிற மாதிரி ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் தான் இருக்குங்கிற மாதிரி தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட, காந்தாவோட கணவர்கிட்ட டாக்டர் சொல்லியிருப்பார். அதனால் அவர் தன்னுடைய மனைவிக்கு இது தெரியாதுன்னு அவர் நினச்சிட்டு இருக்கார். அவ தன்னுடைய கணவரோட உடல் சீரியஸுங்கிறது அவளுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காளாங்கிறது இவர் வந்து அதுதான் யோஜனை பண்ணிகிட்டு இருக்கார். தன் மனைவிக்கு தெரியுமா இந்த விஷயம், டாக்டர் நம்மக்கிட்ட தானே சொல்லியிருக்கார், ஆனால் அவர் ரொம்ப சாதாரணமாக இருக்காளே, எல்லார்கிட்டையும் பழகிண்டு அந்த ஊரில் இருக்கிற எல்லாரோடையும் பேசிட்டு சகஜமாக இருக்காளேன்னு இவருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதே சமயத்தில் அவள் விரதம் இருக்கிறத பார்த்தா இவ்வளோ ஒரு பயபக்தியாக விரதம் இருந்து எல்லாம் பண்ணுறாளே, அதுக்காகவாது நான் உயிரோடு இருக்கணும், அதுவும் ஒரு பக்கம் நினைக்கிறார். ஆனால் அவள் அப்படி கவனிச்சுக்கிறா, வேளா வேளைக்கு அவளுக்கு மருந்து கொடுத்து ஆகாரம் கொடுத்து, தான் இல்லைனாலும் யாரையாவது ஒருத்தரை பார்த்துக்க சொல்லிட்டு தான் அவள் வெளியில் போகிறா. இந்த மாதிரி சூழ்நிலையில் காந்தாவோட சித்தப்பா பையன் பாலுவையும் ஆறுமுகனூருக்கு வரவழைச்சிருப்பா காந்தா. ஏன்னா அவரும் ஒரு டாக்டர், தன் கணவரை அடிக்கடி பரிசோதனை பண்ணுவார். இன்னொன்று அவனும் சில ஆராய்ச்சிலாம் அந்த ஊரில் பண்ணுவாங்கிறதுனால தம்பியை வரவழைச்சிருப்பா. இதன் நடுவில் சங்கரன் அந்த ஓவியன் அந்த வீட்டை விட்டு காமாட்சி வீட்டை விட்டு போயிடுற. ஊராரெல்லாம் ஒரு மாதிரி உஷா கையை பிடிச்சி இழுத்த உடனே ஊராரெல்லாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பித்த உடனே அவன் அந்த ஊரில் தள்ளி போய் ஒரு குகைக்குள்ளே போய் இருந்துட்டு அங்கே படம் வரைஞ்சிட்டு இருக்கான். ஆனால் காமாட்சி அவனுக்கு உதவி பண்ணுறான். வீட்டில் இருந்து சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறது, அந்த இடத்துக்கு அவனுடைய துணிகள்லாம் அழுக்கு துணியெல்லாம் வாங்கி துவைச்சி கொடுக்கறது, இதெல்லாம் அவள் காமாட்சி மட்டும் அங்கே போய் செஞ்சு பண்ணிகிட்ருக்கா. அது இந்த ஊராரெல்லாம் தவறுதலாக பேசுகிறா. ஏன் இவ போய் எதுக்கு, அவனும் வீட்டை விட்டு வெளியில் போன பிறகு இவ ஏன் போய் செய்யணும், அவனுக்கு செய்யணும்னு கொஞ்சம் தப்பாக எல்லாரும் பேசுகிறா. இவ காந்தாவோட கணவருக்கும் இது மனசில் கொஞ்சம் உறுத்தலாக தான் இருக்குது. ஏன் காமாட்சி இப்படி பண்ணுறா, ஏன் கெட்ட பேர் எடுத்துக்கிறா, எதனால இவ போய் பார்க்குறா அப்படின்னு காந்தாவுக்கும் உள்ளூர கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
அதே சமயத்தில் உஷாவுக்கு அந்த ஊரில் பிரச்சனை வந்ததுனால, சங்கரன் மூலமாக பிரச்சனை வந்ததுனால மரகதம் ரொம்ப கவலைப்படுறா. அதனால் காந்தா வேலப்பனுக்கு உஷாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணி எல்லாருமா பேசி கல்யாண ஏற்பாடு நடக்கிறது. மொத்தத்தில் காந்தா அந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப உதவியாக இருக்கா. அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பாட்டு சொல்லித்தரா, பஜனை அடிக்கடி போய் பாடி கலந்துக்கிறா. வீட்டில் கணவரையும் கவனிச்சுண்டு, அப்போ கணவருக்கு பக்கத்தில் யாரையாவது ஒருத்தர் இந்த சீனு வாண்டுன்னு அவனை பக்கத்தில் அவன் வந்தானா அவனை பக்கத்தில் இருந்து பார்த்துக்க சொல்லிட்டு போய் இந்த மாதிரி சோஷியல் சர்வீஸ் மாதிரி அதெல்லாமும் பண்ணிகிட்ருக்கா. தன்னுடைய விரதத்தையும் கடைப்பிடிச்சுட்டு வந்துட்டுருக்கா. இப்போ தொடர்ந்து நான் படிக்கிறேன். விடியற்காலை வெகு நேரத்திற்கு முன்பே காந்தா விழித்து கொண்டு விட்டாள் போலும். அல்லது இரவெல்லாம் தூங்காமலேயே இருந்தாளோ? நான் ஒரு முறை விழித்தபோது வெளியிலே இருட்டு பிரியவே இல்லை. அப்பொழுதே அவள் சமையலறை பாத்திரங்களை உருட்டி கொண்டிருந்தாள். காந்தா என்று மெதுவாக அழைத்தேன். அவள் ஓடோடி வந்தாள். என்ன என்று விசாரித்தாள். உற்சவ விக்கிரகம் மாதிரி அலங்காரம் செய்து கொண்டு என் எதிரே நின்ற என் மனைவியை கண்ணார ரசித்தேன். என்ன விசேஷம்? அம்பாள் புறப்பாட்டுக்கு தயாராக இருப்பது போல தெரிகிறதே என்று கேட்டேன். அப்படி என்ன அலங்காரம் செய்து கொண்டேனாம்? நீங்கள் என்னை என்னவோ போல பார்க்க வேண்டாம் என்றாள் அவள். இன்னும் என்ன வேண்டும்? இடுப்பிலே ஜரிகை கரை போட்ட புது பட்டுப்புடவை, கழுத்திலே நகைகள் பளபளக்கின்றன, கைகளில் வளையல்கள் குலுங்குகின்றன, இடுப்பிலே குஞ்சலம் தொங்குகிறது என்று நான் அடுக்கவும் அவள் இடுப்பை குனிந்து பார்த்து கொண்டு வாய்விட்டு சிரித்தாள். இன்றைக்குத்தானே வேலப்பன் உஷா கல்யாணம். சீக்கிரம் சமையல் செய்து வைத்துவிட்டு மலைக்கு போகலாம் என்று பார்க்கிறேன். மலை மீதா கல்யாணம்? ஆமாம், சாமி சன்னதியில் கல்யாணம் செய்துவிட்டு வந்தவர்களுக்கு தாம்பூலம் தர வேண்டியது. பிறகு முக்கியமாக உள்ள அவர்கள் மனிதர்களுக்கு மட்டும் மரகதம் வீட்டில் சாப்பாடு. எல்லா ஏற்பாடும் உன்னுடையதானோ என்றேன் நான். நான் எல்லாவற்றிலும் தலையிடுகிறேன் என்று உங்களுக்கு அபிப்பிராயம்? இல்லை, பேச்சுக்கு கேட்டேன். அவள் மீண்டும் அடுப்படியில் வேலைக்கு போய்விட்டாள். காந்தா என்று மீண்டும் அவளை அழைத்தேன். என்ன சொல்லுங்கள்? என் நெற்றியை தொட்டுப்பார், காய்ச்சலா என்ன? அவள் பரபரப்புடன் வந்தாள். ஆனால் என்னை தொடவில்லை. பாலு, பாலு, எழுந்திரு, அத்திம்பேரப்பார், ஜொரமாமே என்றாள். பாலுவும் விசை முடுக்கினார் போல விழித்து கொண்டான். ஒரு வினாடி காந்தாவை பார்த்து சூன்யமாக விழித்துவிட்டு என் நெற்றியை உடலையெல்லாம் தொட்டு பார்த்தான். சும்மா, காய்ச்சலும் இல்லை வற்றலும் இல்லை என்று கூறிவிட்டு படுக்கையில் படுத்து விட்டான். காந்தா கண்டிக்கும் பார்வை ஒன்றை என் மீது வீசிவிட்டு தன் வேலை மீது போய்விட்டாள். நானும் சிரித்து கொண்டேன். பாலு, எழுந்திரு, கல்யாணத்துக்கு போக வேண்டாமா என்றாள் அவள் சிறிது நேரத்திற்கெல்லாம். பாலு மெதுவாக எழுந்து படுக்கையை சுற்றினான். அவன் பல்லை விளக்கிவிட்டு வருவதற்குள் அவனுக்காக காப்பி, எனக்காக ஒரு பிளாஸ்கில் தண்ணீர், மற்றொரு பிளாஸ்கில் காப்பி எல்லாம் கொண்டு வைத்து விட்டாள் காந்தா.
அத்திம்பேர், பார்த்தீர்களா, நமக்கு இப்ப யார் தெரியுமா அம்மா மாதிரி என்றான் பாலு. யார், நீதான் சொல்லே என்று கேட்டேன் நான். தெர்மாஸ் பிளாஸ்க்கு தான், அதுதானே நமக்கு சாப்பாடு போடுகிறது கொஞ்ச நாட்களாக என்றான் அவன். இருவரும் உரக்க சிரித்தோம். கல்யாணத்துக்கு போக வேண்டாம் என்று சொல்லுங்கள், போகாமல் இருக்கிறேன் என்றாள் காந்தா நிஷ்டூரமாக. ச ச ச, நீ போகாவிட்டால் எப்படி? வாத்தியாருக்கு மந்திரம் மறந்துவிடும், கல்யாண பிள்ளைக்கு கை நடுங்கும், பெண்ணுக்கு பயமாக இருக்கும் என்றான் பாலு. இருக்கட்டும் போடா, இங்கே உங்கள் எதிரிலேயே உட்கார்ந்து கிடந்தால் மட்டும் என்னவாம் என்றாள் அவள். ஆமாம், என் நெற்றியை தொட்டு பார்த்தால் என்ன, உன் புடவை கலைந்து விடுமா? நான் ஸ்நானம் செய்து மடியாக இருக்கிறேன். மலைக்கு போய் என் வழக்கமான பிரதட்சணம் செய்ய வேண்டாமா? அதனால் தான் பாலுவை பார்க்க சொன்னேன். கடைசியில் ஜுரமோ இல்லை என்றாள் அவள். உன் இடுப்பிலே குஞ்சலம் தொங்குகிறதே, உஷாவை மட்டும் தொட்டு பின்னல் போடுவையாக்கும். காந்தா குஞ்சலத்தை எடுத்து ஒரு பக்கமாக தரையில் போட்டாள். என் மேல இருக்கிற கோபத்துல அதை இங்க போடுவானேன் என்றேன் நான். காந்தா என்னையே ஒரு வினாடி பார்த்துவிட்டு, இந்த பாருங்க, நான் உஷாவுக்கு தலை பின்னிவிட போறதில்லை, இந்த குஞ்சலத்தை அவர்களுக்கு தருவேன், அவ்வளவுதான். ஒன்று மாத்திரம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காகவே நான் என் விரதத்தை குறைத்து கொள்ள இஷ்டப்படவில்லை என்றால் பிறருக்காக செய்வேனா? என் நோன்பை ஒருபோதும் குறைத்து கொள்ள மாட்டேன். இங்கு வந்த நோக்கம் எதுவோ அதை மறந்து விடுவேனா? என்னவோ கல்யாணம் என்கிறார்கள், என்னால் முடிந்த உதவியை செய்கிறேன். திடீரென்று தெருப்பக்கம் போய் பார்த்து விட்டு வந்தாள் காந்தா. பாலு, இன்னும் யாரும் கிளம்பவில்லை, நான் மலை ஏறி விடுகிறேன், அப்புறம் கூட்டம் வந்தால் என் சுத்தம் கெட்டுவிடும் என்று கூறிவிட்டு அவள் மறைந்து விட்டாள். குருக்களாவது மலைக்கு கிளம்பினாரா என்று கேட்டேன். கிளம்பி இருப்பார், கல்யாண முகூர்த்தம் சீக்கிரமாயிற்றே. நான் எழுந்து பல் துலக்கி குளித்துவிட்டு வந்தேன். பாலு எனக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்துவிட்டு தானும் கிளம்ப ஆயத்தங்கள் செய்தான். சாமி என்று குரல் கேட்டு நான் நிமிர்ந்தேன். இடுப்பிலே மயில்கண் பட்டு வேஷ்டி, மேலே ஒரு ரோஸ் நிறப்பட்டு, கழுத்தில் ஒரு மைனர் சங்கிலி, நெற்றியில் திருநூற்று பூச்சு. வேலப்பன் தன் கல்யாண கோலத்துடன் நின்றான். மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு, ஊர்வலம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாதா என்று கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று நான் சொல்லிட்டேனுங்க. நான் முதல்ல மேலே போயிடுறேன். டாக்டர் ஐயாவும் நம் வீட்டு அம்மாவும் வந்தால் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். உங்களை கும்பிடுறேன் என்று என் காலில் நெடுஞ்சான்கிடையாக விழுந்து எழுந்தான் வேலப்பன். நான் மனமாற ஆசிர்வதித்து அவனை எழுப்பிவிட்டேன். பாலுவும் அவனுடன் கிளம்பிவிட்டான். நான் சமையலறை கதவை தாளிட்டு விட்டு தெருப்பக்கம் வந்து நாற்காலியில் அமர்ந்தேன். எல்லோர் வீட்டு வாசலிலும் சாணம் தெளித்து பளிச்சென்று கோலம் போடப்பட்டிருந்தது.
எல்லா பெண்களுமே கிளம்பிவிட்டார்களோ? நான் எட்டி பார்த்தவரை எல்லா வீடும் கதவு சாத்த பெற்று தெரிந்தது. இந்த ஊருக்கே நான் தான் காவலா என்று எனக்கு நானே கேட்டுக்கொண்டேன். மாமா, மாமி என்னை இங்கேயே உங்களுக்கு துணை இருக்க சொன்னாங்க என்று சொல்லிக்கொண்டே சீனு வந்தான். ஏனடா நீயும் போயே கல்யாணம் பார்க்க வேண்டாம் என்று கேட்டேன். காந்தா போக வேண்டியது அவசியமாம். குழந்தை சீனு வேடிக்கை பார்க்க வேண்டியது முக்கியமில்லையோ? வேண்டாம் மாமா, வேலப்பன் போனாரே, அவரை பார்த்துட்டீங்கல்ல, ஜோரா பட்டு வெஷ்டி எல்லாம் கட்டிண்டு. ஆமா, நான் பார்த்தேன். உஷா எங்கடா? இனிமேல் தான் மாமா உஷாவை கூட்டி கொண்டு போக போறாங்க. மாமா மாமா அவங்கெல்லாம் வராங்க. யாருடா என்று கேட்டேன் அமைதியாக. உஷாவை கூட்டி கொண்டு வராங்க என்றான் அவன். மரகதமும் உஷாவும் எங்கள் வீட்டு படிக்கட்டுகளில் ஏறி என் அருகே வந்து விட்டனர். ஐயா, பொண்ணு கும்பிடட்டுங்க என்றாள் மரகதம். வேலப்பன் கூட வந்துட்டு போனான் என்றேன். உஷா தலையை குனிந்து கொண்டாள். அவள் முகமெல்லாம் குங்குமமாக சிவந்து விட்டது. உள்பக்கம் வாங்க என்று கூறிக்கொண்டே எழுந்து நடையை தாண்டி கூடத்தில் நின்றேன். உஷா அடக்கமாக வந்து என் முன் நமஸ்கரித்தாள். நான் அவளை வாழ்த்தினேன். அவர்கள் கிளம்பி போய்விட்டார்கள். அம்மா கிளம்பிட்டாங்களா என்று கேட்டாள் மரகதம். காந்தாவா? அது விடுவதற்கு முன்னேயே போயாச்சே என்றேன். உஷா கண்களை உயர்த்தி என்னிடம் விடை பெற்று கொண்டு கிளம்பினாள். சீக்கிரம் எழுந்துவிட்டது எனக்கு ரெண்டுங்கட்டானாக மயக்கமாக இருந்தது. சீனு, நான் போய் படுத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வந்து படுக்கையில் படுத்தேன். தூக்கமும் வரவில்லை, விழித்திருக்கவும் முடியவில்லை. என் குழந்தைகளை பற்றி என் நினைவு ஓடியது. குஞ்சரி என்ன செய்கிறாளோ? அப்பாவை பற்றி நினைப்பாளா? காந்தா ஏனோ பிடிவாதமாக குழந்தைகளை விட்டுவிட்டு வந்தாள். அவர்கள் கிட்டே இருந்தால் வாண்டுகளின் தயவை நாட வேண்டாமே. மாமோ என்று சீனுவின் குரல் கேட்டு விழிப்புற்றேன். என்னடா பயலே, அவங்கெல்லாம் மலையிலேருந்து வராங்க, மேளம் கேக்குது என்று அவனது உற்சாகமான குரலை கேட்டதும் ஒரு வினாடி யோசித்தேன். பிறகுதான் உஷாவின் கல்யாண ஊர்வலம் வருகிறது என்று புரிந்தது. நான் எழுந்து சீனுவின் தோள் மீது கையை வைத்தபடியே தெருக்கொடி வரை சென்று என் வழக்கமான கல் இருக்கையில் அமரப்போனேன். வெயில் ஏறிவிட்டபடியால் கல் சுடத் தொடங்கிவிட்டது. மாமா, நிற்க முடியுமா என்று கேட்டான் சீனு. நிற்க முடியாமல் எனக்கு என்னடா வந்துவிட்டது என்று அதட்டிக்கொண்டே மலை அடிவாரத்தை நோக்கி நடந்தேன். அவர்கள் கிட்டத்தட்ட அடிவாரத்தை அடைந்து விட்டார்கள். மேளக்காரர் முன்னே இறங்கி தம் பின்னே வருகிற கல்யாண தம்பதிகளை நோக்கியபடி வாசிக்க ஆரம்பித்தனர். நான் பாட்டை கேட்டபடியே சிரித்த முகத்துடன் கல்யாண குழுவினரை எதிர்பார்த்து நின்றேன். கொலுப்படியில் அமைத்தது போல படிக்கட்டுக்கு சிலராக அவர்கள் வருவது காண வேடிக்கையாக இருந்தது. முதல் படியில் வேலப்பனும் உஷாவும் கைகோத்து நின்றார்கள். தம்பதிகள் நல்ல ஜோடிதான். உஷா தலையை மிகவும் குனிந்து விட்டாள்.
என் கண்கள் உச்சியில் குடியிருக்கும் முருகக் கடவுளையும் வள்ளி தேவானையும் நாடின. இளம் காலை வேளை சூரியனின் கிரணங்கள் மலைப்படிகளின் மீது பொன்னை உருக்கி வார்த்தது. கல்யாண கோலத்துடன் மையத்தில் இப்புது தம்பதிகள் மின்ன, பின்னாடி அங்கங்கு வண்ண வண்ண புடவைகளை கட்டிக்கொண்டு பெண்கள் படிக்கட்டுகளை அலங்கரிப்பது என்னுள் என்னவோ ரசவாதம் புரிந்தது. காந்தாவை காணோமே என்று என் கண்கள் துருவின. மேலே கடைசி படியில் குருக்களுடன் என்னவோ பேசிக்கொண்டு மெதுவாக இறங்கி வந்தாள் அவள். காலையில் இருந்த சுறுசுறுப்பு குறைந்துவிட்டது. அவள் சற்று தயங்கி இறங்கினாள். போதாக்குறைக்கு அவளை நடக்க விடாமல் ஊரில் உள்ள சின்ன சின்ன குழந்தைகள் அவள் கையில் இருக்கும் கற்கண்டுக்காக அவளை மொய்த்தன. ஊரார் வீட்டு கல்யாணத்திலேயே இப்படி ஈடுபடுகிறாளே இவள், அண்டை வீட்டு கற்கண்டை அள்ளி அள்ளி தருகிறாள். இவள் திருமண வாழ்க்கை எம்மட்டில் இருக்கிறதோ? ஆண்டவன் இவள் வாழ்வில் இனிப்பை வழங்குவாரா? சிந்தித்தபடியே நிமிர்ந்தேன். அவள் என்னை பார்த்து விட்டாள். என்னவோ கையை ஆட்டி சைகை செய்து கொண்டு வேகமாக இறங்க ஆரம்பித்தாள். கல்யாண குழு என்னை தாண்டி போய்விட்டது. வேகமாக இறங்காதே, விழப்போகிறாய் என்று மனைவிக்கு எச்சரிக்கை செய்ய நினைத்தேன். வாய் திறந்து என்னவோ சொல்ல போனவன் சொல்ல தெரியாமல் விழித்தேன். அவ்வளவு உயரத்தில் நிற்கிறாளே, கால் தவறினால் அவள் உருண்டு உருண்டு உருண்டு. சூரியன் ஒளி என் கண்ணை பறித்தது. உடனே உள்ளத்தில் ஒரு இருள் கவ்வியது. நான் நிலை தடுமாறினேன். யாரோ சட்டென்று என்னை கீழே விழாமல் பிடித்தார்கள். யார் வேண்டுமானாலும் பிடிக்கட்டும், எது வேண்டுமானாலும் செய்யட்டும், நமக்கென்ன என்பது போல ஒரு அசதி என்னை ஆழ்த்தியது. நான் கண்ணை திறந்தபோது ஆற்றங்கரை ஓரமாக ஒரு பெரிய பாறை மீது கிடப்பதை அறிந்தேன். பாலகோபால் என் கை நாடியை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். காந்தாவும் என் கால்மாட்டில் கவலையோடு நின்றிருந்தாள். உடனே என் மூளை தெளிந்து விட்டது. காந்தாவின் முகத்தையே பார்த்தேன். அவளுக்கு உள்ளூர கவலைதானா? விதி அவளை எவ்வாறு மிரட்டி கொண்டு நிற்கிறது என்பதை அறிவாளா அவள்? இதை நினைத்த மாத்திரத்தில் என் மனசுக்குள்ளே ஒரு அமானுஷ்ய மகிழ்ச்சி குடிகொண்டது. காண கிடைக்காத ரகசியத்தை கண்டுவிட்ட மாதிரி ஒரு எக்களிப்பு. வெயில் வேளையில நிமிர்ந்து பார்த்தால் யாருக்குத்தான் தலை சுத்தாதாம் என்று சர்வசாதாரணமாக மொழிந்துவிட்டு காந்தா விருட்டென்று அங்கிருந்து அகன்று விட்டாள். எதற்காக அப்படி அண்ணாந்து பார்த்தீங்களா, பக்தி பரவசமா என்று கேலி செய்தான் என் மைத்துனன். பக்தி தான், அதன் பரவசம்தான். கூடவே காந்தா கீழே விழுந்து விடுவாளோ என்ற கவலையும் சேர்ந்தது. இதை இவர்களுக்கு சொன்னால் என்ன புரிய போகிறது? நோயாளியான எனக்கு இப்பொழுதெல்லாம் அர்த்தமற்ற கவலை தோன்றுகிறதல்லவா? இதுவும் அவர்கள் புரிந்து கொள்ளப் போவதில்லை. நான் எழுந்தேன். பாலகோபாலனின் தோள் மீது கையை வைத்துக்கொண்டு மெதுவாக நடந்து சென்றேன். என் கால்களில் இன்னும் திராணி இல்லை.
என் தலையில் இன்னும் தடதடவென்ற முழக்கம் தீரவில்லை. நா வறண்டது. என்னவோ என்னை இந்த ஊரிலே அழைத்து வந்து பிராணனை வாங்குகிறார்களே. இந்த பாலகோபால்னு ஒரு வைத்தியன் தானே? நான் நர்ஸு ஹோமில் இருந்தபோது என்னவெல்லாமோ பாதுகாப்பு செய்தார்களே. இப்பொழுது மட்டும் நான் என்ன பிரமாதமாக குணமடைந்து விட்டேனாம்? ஒரு பக்கம் அந்த வைத்தியர்கள் சீட்டை கிழித்து கையிலேயே கொடுத்து விட்டார்கள். இந்த பக்கம் உறவினர்களாக இருக்கிற ரமணியும் பாலகோபாலனும் கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாமல் தங்கள் இஷ்டத்திற்கு என்னை ஆட்டி வைக்கிறார்கள். கோவிலுக்கு போக வேண்டாம் என்று தடுத்தவர்கள் வீட்டிலேயே இரு என்று என்னை நிறுத்தி இருக்க வேண்டாமா? மார்பு சம்மட்டியடி அடிக்கிறது. அவர்களை சொல்லுவானேன்? நானே விழிப்போடு இருக்க வேண்டாமா? அவர்களுக்கு விவரம் தெரியாது, எனக்கோ தெரியும். கடவுளே முருகா, இன்றைக்கு ஒரு பரவச நிலையை உண்டாக்கினாயே. என்னை அழைத்துக் கொள்கிறேன் என்று சூசகம் காட்டினாயோ? அத்திம்பேர் பாருங்கோ, நம்ம தெரு என்றால் தனிதான். கல்யாணம் பார்க்க கூட்டம் கூடியாயிற்று. பேசாமல் வீடு போகலாமோ இல்லையோ? நம் வீட்டுக்கு எதிரே கும்பல் என்று அவன் சுபாவப்படி கோமாளி மாதிரி குரலை ஏற்றி தாழ்த்தி பேசினான் பாலு. எங்கள் வீட்டு முன் கூட்டமா? காந்தா எங்கே? அவளுக்கு என்னவாகிவிட்டது? என் கை நடுக்கம் கண்டது. என் படபடப்பு அதிகமாயிற்று. நம் வீட்டு எதிரே ஜீப் நிற்கிறது அத்திம்பேர், அதுக்கு ஒரு கூட்டம் கூட வேண்டாமா? பட்டிக்காட்டு ஜனங்கள் தாமே என்று சொல்லி சமாளித்தான் அவன். பாலகோபாலனும் நானும் அந்த ஜீப்பை தாண்டி எங்கள் வீட்டு திண்ணை மீதேறி நின்றோம். எதிர்பக்கம் அந்த வீட்டில்தான் போலீஸ் நடமாட்டம் நடக்கிறது. என்ன காரணமோ என்றான் என் மைத்துனன். பாருங்க அத்திம்பேர், அங்கதான் போகிறார்கள். இதோ பார்த்தீர்களா, கூட்டம் கூட ஆரம்பித்து விட்டது. காந்தா, எதிர் வீட்டில் என்னவோ ஜீப் வந்தது, இப்ப பார்த்தால் என்றேன். சரி, மாட்டிக்கொண்டு விட்டானா? எத்தனை நாட்கள் தான் திருட்டு தொழில் நடக்கும்? முருகனுக்கே பொறுக்கவில்லை என்றாள் காந்தா எதிர்பார்த்தவள் போல. என்ன என்ன சொல்கிறாய் நீ என்று கேட்டேன். அவன் உருப்பட மாட்டான். உள்ளத்தில் நல்ல எண்ணமே கிடையாது. திருட்டு தொழிலானாலும் கடவுள் பக்தி இருந்தால் சரியாக நடக்கும். அவன் இந்த ஊரில் என்ன திருடியிருக்கப் போகிறான்? யாரிடம் என்ன கிடைக்கிறது? அவன் பெரிய ஆள், கள்ளக்கடத்தலே சம்பந்தப்பட்டவன். செட்டியாருக்கு போன வாரம் கூட டேப் ரெக்கார்டர் கொண்டு கொடுத்தானே, இவனுக்கு எப்படி கிடைக்குமா? காந்தா, நீயே இந்த ஊருக்கு அடிக்கடி வருகிறாய் என்று புரிந்துவிட்டது. வம்பு சேகரிக்கிறதுலே இந்த ஊர் பிள்ளைகளை விட மிஞ்சிட்ட. உங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாது. கண் எதிரே நடக்கிறத பார்க்காம எப்படி இருக்க முடியும்? இன்று போலீஸ் ஜீப் வந்ததும் அவனை இழுத்து போனதும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தன. அதைவிட வியப்பு என்னவென்றால் காந்தா வெகு சாதாரணமாக அந்த நிகழ்ச்சியை தட்டிவிட்டதுதான். இதோடு இல்லாமல் அந்த குடும்பம் நடந்து கொண்டது எனக்கு புரியவே இல்லை. குழந்தைகள் குய்யோ முறையோ என்று அரற்றுவார்கள், மனைவி ஓலமிடுவாள், ஊரார் அவளை சமாதானப்படுத்துவார்கள் என்றெல்லாம் நினைத்தேன்.
மனைவி கமலியும் சாவதானமாக கதவை தாளிட்டு கொண்டு விட்டாள். குழந்தைகள் தாம் எங்கே சென்றனவோ தெரியவில்லை. ஊர்க்காரர்கள் தம் போக்கில் நடந்து கொண்டனர். அன்று காலை வேளையில் குளுகுளுவென்று காற்றை அனுபவித்துக் கொண்டு தெரு பக்கம் தாழ்வாரத்தில் அமர்ந்திருந்தேன். அன்று சஷ்டி போலும். ஊர்க்காரர்களும் மற்றும் வெளியூர்காரர்களுமாக நிறைய பேர்கள் அந்த நேரத்திலேயே மலை ஏறி கொண்டிருந்தார்கள். தெரு கதவையும் திறந்து போட்டுவிட்டு காந்தாவும் பாலுவும் எங்கே போனார்களோ தெரியவில்லை. ஏதாவது சூடாக சாப்பிடலாம் போல இருந்தது. ஆயினும் எழுந்திருக்கவும் மனம் வரவில்லை. அப்போது காந்தா வந்து சேர்ந்தாள். பாலு எங்கே? அவளது முதல் கேள்வி. என்னை கேள், அதுதான் சரி. நான் தூங்கி எழுந்திருப்பதற்குள்ளேயே அக்காவும் தம்பியும் வீட்டையும் திறந்து போட்டுட்டு எங்கேயோ ஓடிட்டீங்க. காப்பி சாப்பிடலையா? இதோ வரேன் என்று சொல்லிக்கொண்டே அவள் தன் உள்ளங்கையை பிரித்து அதிலிருந்து விபூதி குங்குமத்தை காட்டினாள். நான் எடுத்து ஸ்ரத்தையுடன் நெற்றியில் அணிந்து கொண்டேன். இன்று சஷ்டியா என்று கேட்டேன். கோவிலை பற்றி எது கேட்டாலும் போதும், உடனே காந்தா தன்னை மறந்து பேச ஆரம்பித்து விடுவாள். தன் வர்ணனைகளாலேயே முருகக் கடவுளை என் எதிரே கொண்டு நிறுத்தி விடுவாள். ஆனால் இன்று அவள் நிற்கவே இல்லை. ஆமா, நிறைய கூட்டம் இன்னைக்கு என்று சுருக்கமாக பதில் அளித்துவிட்டு அவள் உள்ளே போனது எனக்கு வியப்பாக இருந்தது. எனக்கு காப்பியை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு நான் அருந்தி டம்ளரை திருப்பி கொடுக்கும் வரை பேசாமல் அருகில் நின்றாள் காந்தா. என்ன காந்தா, ஒரே மௌனமாக இருக்கிறாயே என்று கேட்டேன். அவள் பதிலே சொல்லவில்லை. கவலையோடு தெருவில் இப்படியும் அப்படியுமாக பார்த்தபடி நின்றாள். என்ன காந்தா, என்ன ஆயிற்று? யாரை எதிர்பார்க்கிறாய்? ஒன்றுமில்லையே. பாலு திரும்பி வந்தானா என்று பார்த்தேன். அவன் எங்கே? படம் பிடிக்க போயிருப்பான் என்று எரிச்சலுடன் அவள் மொழிந்ததும் எனக்கு வேடிக்கையாக இருந்தது. இவள்தானே அவனை இங்கு வரவழைத்தாள். இவள்தானே போட்டோ பிடிக்க இது வசதியான இடம் என்று வற்புறுத்தினாள். காந்தா, ஏன் உடலிலே ஒரு பதட்டம், கண்ணிலே ஒரு கவலை என்று கேட்டேன் மறுபடியும். எனக்கா என்று அகல தன் கண்களை விரித்தாள் அவள். மலையிலிருந்து இறங்கி வந்த அதிர்ச்சி கொஞ்சம் மூச்சு வாங்கிற்று. மேலும் சஷ்டி கவசம் பாராயணம் முடியல, மனசோடு சொல்லிட்டு இருந்தேன் என்று கூறி தன் வழக்கப்படி சிரித்தாள் அவள். இன்னைக்கு கோவில்ல அலங்காரம் பிரமாதமா என்று கேட்டேன். ஆமா, சந்தன காப்பு. ஆனால் நான் அர்ச்சனை பண்ற வரையில் இல்லை, அலங்காரம் ஆனதும் இறங்கிட்டேன் என்றாள் காந்தா. யாராம் அந்த உபயக்காரர்கள்? யாரோ தெரியல. அவர்களுக்கு வெகு நாட்கள் கழித்து குழந்தை பிறந்ததாம். முருகன் சன்னதியில் வளையல் அடுக்கி தொட்டில் போட்டு என்னென்னவோ செய்கிறார்களாம். அவர்களுக்கு சாப்பாடு இதோ கமலி நைவேத்தியம் செய்ய பிடித்து விட்டாள். மீனாட்சி தான் சாப்பாடு செய்ய போகிறாளாம். யாரு, சீனு அம்மாவா? ஆமாம், காமாட்சியை விட்டால் மீனாட்சி தானே இந்த ஊரிலே. மற்றதெல்லாம் ஒரு வேலைக்கும் லாயக்கில்லை. கமலியும் இப்ப ஆரம்பித்து விட்டாளா? பாவம், அவள் அகமுடையான் ஜெயிலுக்கு போனப்புறம் ஜீவனம் நடக்க வேண்டுமே என்றேன்.
அப்போது கமலி ஒரு கிண்ணத்தில் வடைகளை போட்டு எடுத்துக்கொண்டு வந்து என்னிடம் நீட்டினாள். முறுமுறுவென்று பொன்னிறமாக வடைகளை பார்த்ததுமே எனக்கு நாவில் ஜலம் சொட்டியது. இந்தாங்கோ, அது எதுக்கு, நீங்க உங்க குழந்தைகளுக்கு கொடுங்கோ என்றாள் காந்தா கண்டிப்பான குரலில். ஏன் காந்தா மாமி என்ன அப்படி பொசுக்குன்னு பேசிட்டீங்க? நான் 2 வடை கொடுக்க கூடாதா என்று வருத்தத்தோடு கேட்டாள் கமலி. கோவிலுக்கு நிவேதனத்துக்கு செய்து தர சொன்னார்களா, இப்படி சொந்த செலவு செய்ய சொன்னார்களா என்று காந்தா தனக்கே சொந்தமான பாணியில் நேராக தாக்கினாள். அடடா, என்ன நினைச்சிட்டீங்க? புருஷன் திருடி பழைச்சானே, பெண்டாட்டியும் அப்படித்தானே கணக்கு போட்டுட்டீங்க. மாமி, அவங்களிடம் மொத்தமும் கொடுத்துட்டேன். சண்முக குருக்களே பார்த்து வாங்கிட்டு போனாரு. இது எனக்குன்னு கொடுத்த பங்கு. மாமா தெய்வமேன்னு உட்கார்ந்து கிடக்கிறாருன்னு கொண்டு வந்தேன் என்றாள் கமலி. கமலி சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் பாலு வந்து விட்டான். தோளில் கேமராவும் கையில் கோவில் பிரசாதமுமாக அவன் வந்து என் அருகில் அமர்ந்தான். கும் இருட்டுல என்னத்தை படம் பிடிச்சிட்டியாம் என்று கேட்டாள் காந்தா. உனக்கு என்ன தெரியும்? மேகங்களை எடுத்தேன். அப்புறம் கோவில் சுவரில் இருக்கிற சிற்பங்கள், குடைவரை சித்திரசாலைக்கு போனேன். காமாட்சி அங்கே இருந்தாளா என்று நான் ஆவலுடன் கேட்டேன் என்பது உண்மைதான். ஆனால் காந்தா அப்படி பார்வையால் என்னை வெட்டணுமா என்ன? இருந்தாள். அந்த சங்கரன் படம் தீட்டிக் கொண்டிருந்தான். காமாட்சி ஒரு மூலையில தலையில ஒரு துண்டை இழுத்து கட்டி கொண்டு படுத்திருந்தாள். தூக்கமா தலைவலி மட்டுமா எனக்கு தெரியாது என்றான் பாலு. ஏ, தட்டி எழுப்பி கை பார்த்து மருந்து கொடுத்து விட்டு வர்றது தானே என்று காந்தா பாலு மீது பாய்ந்தாள். பாலு இடி இடி என்று சிரித்தான். ஏன் காந்தா, அவளுக்கு மருந்து கொடுக்க கூடாதா என்று கேட்டான். நல்ல பிழைப்பையும் கெடுத்துண்டு பெயரையும் பாழாக்கிண்டு அவளுக்கு இப்படி புத்தி மங்கிவிட்டதே. வெளியூர்காரர்கள் நிறைய பேர் வருகிறார்கள். சுத்தமான வீடு கிடைக்காமல் கஷ்டப்படுகிறார்கள். இந்த சனியம் பிடிச்சவ வீட்டை வாடகைக்கு விட்டால் கூட இவள் ஜீவனம் நடக்கும் என்றாள் காந்தா. சனியம் பிடிச்சவ இல்லை காந்தா, சங்கரன் பிடிச்சவ என்று கூறிவிட்டு ஓவென்று சிரித்தான் பாலு. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.